இயற்கையுடன் இணைந்த ஒரு இன்பத்தை தரக்கூடிய மர வீடுகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நாம் பார்த்தா வீடுகளில் ஏசி போட்டுக்கொண்டு பேன் போட்டுக்கொண்டு சுகமாக இருக்கிறத விட காட்டின் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடைக்கரையில் உள்ள மர வீட்டில் வந்து தங்குவதை பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான மற்றதை மறக்க முடியாத ஒரு அனுபவமாகவும் இருக்கும்னு தான் சொல்லணும். இது இயற்கையுடன் மீண்டும் இணைந்திருக்கவும் ஒரு உயரமான அமைதியை அனுபவிக்கவும் வந்து உங்களை வந்து அனுமதிக்கிறதுன்னு சொல்லலாம். ஒரு மரத்தின் கிளைகளுக்குள்ள வந்து கட்டப்பட்ட ஒரு வசதியான ஒரு மர அமைப்பில் வந்து தங்கி இருப்பதுன்னு சொன்னால் ஒரு பொதுவான ஒரு மர வீடு அனுபவமாக இருக்கும். இந்த மர வீடுகள் அளவு மற்றது வடிவமைப்பில் வந்து வேறுபடலாம். பழமையான கட்டமைப்புகள் முதல் நவீன வசதிகளுடன் கூடிய ஒரு ஆடம்பரமான தங்குமிடங்கள் வரை பார்த்தீங்கன்னா ஒரு மர வீட்டுக்குள்ளேயே தங்கும் போது வந்து சந்திக்கக்கூடிய சில அம்சங்கள் குறித்து நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். இயற்கையான சுற்றுப்புறங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா மர வீடுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காடுகள் அல்லது நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள இயற்கை எழில் சூழ்ந்த பகுதிகளில் அமைந்திருக்கிறது இல்லையா? மரங்களால் வந்து சூழப்பட்ட இயற்கையின் அழகில் வந்து மூழ்கி தான் பறவைகளும் சத்தம் மற்றது வந்து புதிய காற்றின் மூழ்குவதற்கு வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனித்துவமான கட்டிடக்கலை, அதாவது மர வீடுகள் இயற்கை சூழலுடன் வந்து ஒருங்கிணைத்து வந்து சுற்றியுள்ள மரங்களை அவற்றின் கட்டமைப்பில் வந்து இணைக்கிறதுன்னு தான் சொல்லணும். என்னென்னு சொன்னால் இப்போ பாலங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏணிகள், படிக்கட்டுகள் அல்லது வந்து கயிறு ஏணிகள் மூலம்தான் அவற்றை வந்து நாம் அணுகலாம். இது நீங்கள் தங்குவதற்கு வந்து சாகசத்தையும் வந்து புதுமையையும் வந்து சேர்க்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமைதியான சூழல். தரைக்கு மேலே வந்து உயரமான மர வீடுகள் அமைதியான மற்றது ஒதுங்கிய ஒரு சூழலை வந்து வழங்கும். அன்றாட வாழ்க்கையின் வந்து சலசலப்புகளில் இருந்து விலகித்தான் இயற்கையின் அமைதியை வந்து அனுபவிக்கும் போது உங்கள் உடல் முழு ஓய்வெடுக்கிறதுன்னு தான் சொல்லணும். பிரமிக்க வைக்கக்கூடிய காட்சிகளை பற்றி பார்த்தோம்னா உயரத்தில் இருப்பது ஒரு தனித்துவமான பார்வையை வழங்கும். சுற்றியுள்ள நிலப்பரப்பின் மூச்சடிக்கக்கூடிய காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதாவது எட்டிய தூரம் வரை நீண்டு விரிஞ்சு கிடக்கக்கூடிய மரங்களின் உச்சியை கூட பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு மனநிலையோ அல்லது உயரமான இடத்துல இருந்து நட்சத்திரங்கள் நிறைந்த ஒரு வானத்தை பார்க்கிறதோ வந்து ஒரு நீங்கள் கற்பனை செய்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே எவ்வளவு அனுபவமாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பழமையான ஆறுதல். மர வீடுகள் பார்த்தீங்கன்னா இயற்கையுடனான தொடர்பை வந்து வழங்கினாலும் வசதியாக வந்து தங்குவதற்கான அடிப்படை வசதிகளும் வந்து வழங்குகிறதுன்னு தான் சொல்லணும். மற்றது பார்த்தீங்கன்னா தனி உரிமை மற்றதை வந்து துண்டிப்போம். மர வீடுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தனி உரிமை மற்றது தனிமையின் உணர்வை தான் நமக்கு வழங்கும். டிஜிட்டல் உலகத்தில் இருந்து துண்டிக்கணும்னு சொன்னால் மற்றது உண்மையிலேயே ஓய்வெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்திற்கு நாம் போனால் தான் உங்களை வந்து அது ஓய்வெடுக்க அனுமதிக்கிறதுன்னு சொல்லலாம். மற்றது பார்த்திங்கன்னா அன்புக்குரியவங்களுடன் வந்து தரமான ஒரு நேரத்தை செலவிடவும் இயற்கையுடன் இணைந்து ஒரு வாழ்க்கையை வந்து அனுபவிக்கவும் வந்து இந்த மர வீடுகள் ஒரு வாய்ப்பாக அமையும்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி மர வீடுகளில் வந்து தங்கி இருந்த அனுபவம் வந்து இருந்தால் நீங்களும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.